அனைவருக்கும் வணக்கம். எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்போதெல்லாம் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து அந்த அவதார நோக்கம் நிறைவடைந்ததும் வைகுண்டம் நோக்கி போயிடுவாரு. விஷ்ணு பகவான் கூடவே ஆதிசேஷனும் பிறந்து அவதார நோக்கம் நிறைவடைந்ததும் விஷ்ணுவுக்கு முன்னாடியே இருந்து வைகுண்ட வாசல்ல காத்துட்டு இருப்பாரு. மகாபாரதத்துல கிருஷ்ணரோட மரணம் நேருவதற்கு முன்பே பலராமன் இறந்து வைகுண்டம் சென்றடைவாரு. ஆனால் ராமாயணம் இந்த இதிகாச காவியத்தின் முடிவு தான் என்ன? ராமன் ராவணனை வதம் செஞ்ச பிறகு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். அதோட ராமாயணம் முடிஞ்சுது தான் அப்படின்றத நம்ம வந்து திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடரிலும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதற்கு அப்புறம்தான் உண்மையான ராமாயணமே ஆரம்பிச்சிருக்கு. ராவணனை வதம் செஞ்ச பிறகு ராமரின் வாழ்வில் பலவிதமான திருப்பங்களும் சங்கடங்களும் அரங்கேறி இருக்கு. பூமியை பிளந்து சீதையை எதனால பூமாதேவி கூட்டிட்டு போறாங்க? சீதையின் மறைவிற்கு பிறகு ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி இறந்தாங்க? சீதையும் ராமனும் காட்டிலிருந்து வீடு திரும்பிய போது வெகு சிறப்பாக தன்னுடைய நாட்டை ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க.